5ஆம் தேதி பிறந்தவர். சாதிக்க வேண்டும் என்ற லட்சியத்தை மனதில் சுமந்து சிங்கார சென்னையை நோக்கி பயணித்தவருக்கு பல அவமானங்களையும் வேதனைகளையும் கடந்து தனது இலக்கை நோக்கி பயணித்தார். தமிழ் சினிமாவில் பெரும் நாயகனாக உருவெடுத்தார். பாமரனின் மனசாட்சியாக அடித்தட்டு மக்களின் மனநிலையை சினிமாவில் பிரதிபலித்த கருப்பு சிங்கம். தனக்கென ஒரு ரசிகர் பட்டாளத்தையும் உருவாக்கி தமிழ் சினிமாவில் கொடிகட்டி பறந்தவர். கோபம் இருக்கும் இடத்தில்தான் குணம் இருக்கும் என்பார்கள். இவருக்கு கோபப்பட மட்டுமில்லை, கொடை வள்ளலாகவும் இருக்கத் தெரியும். டிசம்பர் 28 பேரிடியாய் ஒரு செய்தி வந்தது. இல்லாதவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்த வள்ளலின் மூச்சு காற்றோடு கரைந்து போனது. இதுவரை தன்னை தேடி வருபவர்களுக்கு கோவிலாக அடைக்கலம் கொடுத்தவர் இன்று சாமியாகி போனார். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்ற பல கோடி தமிழ் மனங்களின் கண்ணீரில் மிதந்து பிரியாவிடை கொடுத்தார்.
எல்லாம் ரெடியா இருக்குல்ல?
எல்லாம் ரெடியா இருக்கு.
ஐயா வர்ற நேரம் தானே?
தவசி ஐயா சொன்னா சொன்ன டயத்துக்கு வந்துரும்.